வணக்கம். நாம் தமிழர் கட்சியை தலைவர் சீமான் அவர்கள் அவர்களை வந்து குண்டர் தடுப்பு சட்டத்தில் வந்து வழக்கு பதிவு செய்து சிறைப்படுத்தணும் அப்படிங்கிற கோரிக்கையை வலியுறுத்தி ஆதித்தமிழர் முன்னேற்ற கழகம் இன்றைக்கு வந்து இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்துது. சமீப நாட்களாக நாம் தமிழர் கட்சியினுடைய தலைவர் சீமான் அவர்கள் வந்து அருந்ததியர் உள்ளிட ஒதுக்கீடு குறித்து எல்லா பொது மேடைகளிலும் பேசுறாரு. பேசும்போது பார்த்தீங்க அப்படின்னா இடஒதுக்கீட்டை எதிர்த்து பேசுவதற்கு, மாற்று கருத்து சொல்றதுக்கு எல்லாருக்கும் அரசியல் சாசன சட்டம் வந்து உரிமை தந்திருக்கு. ஆனால் இடஒதுக்கீட்டை எதிர்க்கணும் அப்படிங்கிற பெயர்ல கல்வி, அரசியல், பொருளாதாரம்னு எல்லாத்துலேயும் பின்தங்கி இருக்கக்கூடிய அருந்ததியர் சமூகத்தை, அந்த சமூகத்தின் மீது வன்மத்தை கக்கிட்டு இருக்கிறார் நாம் தமிழர் கட்சியினுடைய தலைவர் சீமான் அவர்கள். இதை வந்து தமிழ்நாடு அரசு வேடிக்கை பார்க்கக்கூடாது. அவர் மீது குண்டர் தடுப்பு சட்டத்தின் கீழே வழக்கு பதிவு பண்ணணும். சமீப காலமாக பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக மருத்துவர் கிருஷ்ணசாமி அவர்களும் சீமான் அவர்களும் எல்லா பொது மேடைகளையும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒட்டுமொத்த பட்டியல் சமூகத்தினுடைய பதினெட்டு சதவீத இடஒதுக்கீட்டையும் அருந்ததியர் சமுதாயத்துக்கு தான் பயன்படுத்துறாங்க, பாருங்க பத்திரிகை செய்தியெல்லாம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு பல்கலைக்கழகங்களையும் வேலைவாய்ப்புகளை வந்து கால்பர் பண்ணும்போது பத்திரிகை செய்திகளை வெளியிடுவாங்க. அந்த பத்திரிகை செய்திகளை வச்சுக்கொண்டு எல்லா பல்கலைக்கழகங்களையும் பார்த்தீங்கன்னா அருந்ததியர் மட்டும்தான் பணியில் எடுக்கிறாங்க, வேற பட்டியல் சமூகத்தை சார்ந்த தேவேந்திர பறையர் சமூகத்தை எடுக்கிறது இல்லை அப்படின்னு உண்மைக்கு புறம்பான ஒரு செய்தியை வந்து சீமானும் கிருஷ்ணசாமி அவர்களும் சொல்றாங்க. இது அடிப்படையில் என்ன அப்படின்னா, அருந்ததியர் உள்ளிட ஒதுக்கீடு என்பது பட்டியல் சமூகத்தை சேர்ந்த பிற சமூக மக்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் கூட அருந்ததியர்களுக்கு கிடைக்கல. அவங்க கல்வி, அரசியல், வேலைவாய்ப்பு எல்லாத்துலேயுமே பின்தங்கிய சமுதாயம், இன்னும் சொல்லப்போனா இழிவு தொழிலை செய்யக்கூடிய ஒரு சமூகமாக இருக்கு. ஆகவே அவர்களை மேம்படுத்த வேண்டும் என்கின்ற காரணத்தினால முன்னுரிமை அடிப்படையில் கொடுக்கப்பட்ட இடஒதுக்கீடு தான் இந்த அருந்ததியர் உள்ளிட ஒதுக்கீடு. இது இன்றைக்கு உச்சநீதிமன்றத்தில் வந்து அந்த அருந்ததியர் உள்ளிட ஒதுக்கீடு செல்லும், மாநில அரசுக்கு அதிகாரம் இருக்குன்னு உச்சநீதிமன்ற தீர்ப்பும் வந்துட்டு. இப்போ என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த அருந்ததியர் உள்ளிட ஒதுக்கீட்டை அருந்ததியர்கள் வந்து ஒட்டுமொத்தமாக அவங்க தான் பயன்படுத்துறாங்கன்னு சொல்லி ஒரு பொய்யான தகவலை சொல்றாங்க. இப்பந்தான் இப்ப சீமான் அவர்கள் சொன்ன பத்திரிகை செய்திகள் எல்லாமே உண்மைதான். ஆனால் அந்த உண்மைத்தன்மையில என்ன ஒரு விஷயம் இருக்கு அப்படின்னா, அருந்ததியர்கள் இப்பந்தான் அந்த வேலை வாய்ப்புக்குள்ள போறாங்க, அந்த பல்கலைக்கழகத்துக்குள்ள. இப்ப வந்து பழனி பழனி ஆண்டவர் வந்து மகளிர் கல்லூரியில எல்லாமே அருந்ததியர்களுக்கு தான் வேலைக்கு எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பத்திரிகை செய்தியை சீமான் காட்டுறாரு. ஆமா, உண்மைதான். அந்த பல்கலைக்கழக அந்த கல்லூரியில இதுக்கு முன்னாடி எத்தனை அருந்ததியர்கள் பணியில இருக்கிறாங்கிற ஒரு புள்ளி விவரத்தை எடுக்கணும். ஏற்கனவே ஒரு பத்து இருபது பேர் வேலை செய்யறாங்க, மீண்டும் அருந்ததியர்களை தான் எடுக்கிறாங்கன்னு சொன்னால் நாம வந்து அதை விவாதிக்கலாம். ஆனா இப்பந்தான் அந்த அருந்ததியர்களுக்கு முதல் முறையா அந்த வேலைவாய்ப்புக்குள்ள போறாங்க. திருவள்ளூர் யூனிவர்சிட்டியில எல்லாமே பாத்தீங்கன்னா இளநிலை பேராசிரியர்கள், உதவி பேராசிரியர்கள் எல்லாமே அருந்ததியர்கள் எடுக்கிறாங்கன்னு ஒரு பத்திரிகை செய்தி காட்டுறாரு. ஆமா, உண்மைதான். இப்பதான் திருவள்ளூர் யூனிவர்சிட்டிக்குள்ள அருந்ததியர்கள் முதல் தலைமுறையா உள்ள போறாங்க.
இது முன்னுரிமை அடிப்படையில் கொடுக்குறாங்க. இதே திருவள்ளூர் யூனிவர்சிட்டியிலையும் மற்ற ஏனைய சீமான் சொ- சீமானும் கிருஷ்ணசாமி அவர்களும் சொன்ன அந்த பத்திரிகை செய்தியின் மூலியமா சொன்ன அத்தனை இடங்களிலும் இதுக்கு முன்னாடி அருந்ததியர்கள் எத்தனை பேர் இருக்கிறாங்கிற புள்ளி விவரத்தை வந்து அவங்க வெளியிடணும். ஏற்கனவே அருந்ததியர்களுக்கு மேலும் மேலும் அஹ், வேலைவாய்ப்பு கிடைக்குது, திரும்பவும் அவங்களுக்கு தான் கிடைக்குதுன்னு சொன்னா நம்ம அதை விவாதிக்கலாம். ஆனால் இப்பதான் முதல் தலைமுறையா அவங்க அந்த வேலைவாய்ப்புக்குள்ள போறாங்க. அதுவும் இந்த பத்திரிகை செய்திகள் எல்லாமே எங்களை போன்ற அமைப்புகள் தொடர்ச்சியா வந்து அரசுக்கு கொடுத்த நெருக்கடியின் அடிப்படையில தான் இந்த பத்திரிகை செய்தி வெளியிடுறாங்க. ஏன்னா அருந்ததியருக்கு வந்து இடஒதுக்கீடின் அடிப்படையில் எங்கெங்க வேலைவாய்ப்பு கால்ஃபர் பண்றாங்கிறத தெரியாமலே வச்சிருந்தாங்க. பத்திரிகை செய்தியில நீங்க வெளியிடணும்னு சொல்லி நாங்கள் போராட்டம் நடத்தியதனுடைய விளைவாகத்தான் இன்னைக்கு பத்திரிகை செய்திகள் வருது. உடனே அந்த பத்திரிகை செய்தியை வச்சுக்கிட்டு இவங்களுக்கு மட்டும்தான் கொடுக்குறாங்கன்னு உண்மைக்கு புறம்பான ஒரு தகவலை சொல்றாங்க. அந்த பல்கலைக்கழகங்கள், அந்த பள்ளி கல்லூரிகள் எல்லாத்துலேயும் எத்தனை பேர் பட்டியல் சமூகத்தை சார்ந்த தேவேந்திரர்கள் இருக்கிறாங்க, எத்தனை பேர் பறையர் சமூகம் இருக்கிறாங்க, எத்தனை பேர் அருந்ததியர் இப்போ உள்ள போறாங்கன்னு ஒரு புள்ளி விவரத்தை எடுத்துக்கிட்டு இந்த சீமானும் கிருஷ்ணசாமியும் பேசினாதான் அது சரியா இருக்கும். முதல் முறையா அவங்க வேலைவாய்ப்புக்குள்ள போகும்போது அதை வந்து ஒரு வன்மத்தோடு பேசுவது, அதை மடைமாற்றம் பண்ணி பாருங்க ஒட்டு மொத்தமா அருந்ததியர்கள் மட்டும்தான் பயன்படுத்துறாங்கன்னு சொல்லி அருந்ததியர்களுக்கு எதிராக தேவேந்திரர் மக்களையும் பறையர் சமூக மக்களையும் வந்து திசை திருப்பி அருந்ததியர்களுக்கு எதிராக அவங்க திசை திருப்பி விட்டு ஒரு சாதிய முதலை உருவாக்கி அதன் மூலியமா தேர்தலில் குளிர் காயலாம் அப்படின்னு சீமானும் கிருஷ்ணசாமி போன்றவர்களும் முயற்சி பண்றாங்க. இது உண்மைக்கு புறம்பானது. இவர்கள் வன்முறையை தூண்டக்கூடிய சீமான் போன்ற நபர்கள் மீது குண்டர் தடுப்பு சட்டத்தில் பதிவு வழக்கு பதிவு பண்ணணும்.